வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, ஸ்கந்தவேல் முருகனுக்கு அரோகரா.
ஏய் வாங்கி அரோகரா, அரோகரா, அரோகரா,
வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, பழனி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, வடபழனி முருகனுக்கு, போரூர் முருகனுக்கு, திருப்போரூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, எட்டுக்குடி முருகனுக்கு, பத்துமலை முருகனுக்கு, மலேசியா முருகனுக்கு, சிங்கப்பூர் முருகனுக்கு, சேலம் முருகனுக்கு, நெற்குன்றம் முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு,
அரோகரா, அரோகரா, அரோகரா,
பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு,
அரோகரா,
குன்றத்தூர் முருகனுக்கு, மதுரவாயல் மச்ச முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா.
அரோகரா, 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 அரோகரா.
வேலுண்டு வினையில்லை, வேலுண்டு வினையில்லை, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா,
முருகா,
வேல் வேல் முருகா.
வெற்றிவேல்.
முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
எப்ப அந்த சின்ன தட்டுங்க தருவா, தட்டுங்க.
வேலூன் பாதமிரண்டில் கண்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் வருக வருக வருக. நேசபுர மகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக.
அஜய், இந்த எல்லாத்தையும் குத்துவா, எல்லாருக்கும் குத்துவா, எல்லாருக்கும் குத்துவாடா.
பவ சரரரரரர விகண பவ சரி வின பவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரண நிர நிர நிரண அணப வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உயிரொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன்னித்தமும் ஒளிரும் சண்முகம் நீயும் தனியொளியொவ்வும் குண்டலியாம் சிவகுகந்தினம் வருக.
ஏய், நீங்க வரடா.
ஆறுமுகம் அணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவழ செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு விண்புய தழகிய மார்பில் பல்கு வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சேற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் குறி இரண்டும் நல்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வடிவேல் காக்க பனை கொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழங்கால் கதிர்வேல் காக்க அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க.
சுறுசுறுப்பா செய்யறல்ல. வேற என்ன வேணும்?
நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாவில் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடி முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகது வந்து கனகவேல் காக்க வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிரு தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியினில் நோக்க காக்க காக்க தடையற காக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் பலாசிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலைந்து குலைவிட மாற்றான் வஞ்சகர் மண்டரும் கனவுசை கொள்ளும் காளியுடனைவர் வித்தாங்காரரும் மிகு பல பேய்கள் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆணை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீர் முடி மண்டையும் பாவைகள் உடனே பலகலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருப்பும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் போதும் மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றான் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் விட்டலறி மதி கேட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு மொட்டு மொட்டு மீன்கள் பிதுங்கிட செக்கு செக்கு செதி செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலவன் தனலேறி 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 தனலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேலும் பாம்பும் செய்யான் பூரா கடிவிட விஷங்கள் கடிதுயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒலிப்பும் துளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் வேற்றிருதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கை கால் சிலந்தி பார்ப்போ கரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் எந்தனை கண்டார் நில்லாதோட நீ என கருள்வாய் ஈரேழுலகமும் என குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாகும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொலி பவனே திகழொலி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிரு மருகா அமராபதியே காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விரித்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பன் இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின் மாமலையுறும் செங்கல்வராயா சமரா புரிவா சண்முக தரசே காரார் குழலா கலைமகள் நன்றா என்னாயிருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதி நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் கற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொர்ணம் மெத்தமெத்தாக வேலாயுதனா செய்தி பெற்றடியே சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 மலை வேல் வாழ்க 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 மலைப்புற வாழ்க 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 மலைப்புற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண கவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தாய் பெற்றவன் நீ கொடுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே. பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் இதனை ஆயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நிரணிய அசதிக்குள்ளோ அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்ம செயலதருளுவர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர். நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதம் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தர் கைவேலாம் கவச தடியை வழியால் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெறுண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோ நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமணி வீரலட்சுமிக்கு விருந்துணவாகம். சூரபத்மாவை துணிந்த கையதனால் இருப தேர்வர்க்கு உகந்த முதலித்த குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள எந்தனதுள்ளம் ஏவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குரமகள் மனமகிழ்வோரே போற்றி. சிரமிகு சிறிய தேவா போற்றி. இரும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபை போரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.
பேச்சை கம்மி பண்ணுங்க, சாமி பாருங்க.
அரோகரா
அரோகரா
அரோகரா அரோகரா. தயிர் கொண்டு அபிஷேகம் எத்தனை அபிஷேகம் எத்தனை அபிஷேகம் எங்கள் முருகனுக்கு. சூரனை வென்ற சண்முகவேலுக்கு எத்தனை அபிஷேகம்.
அறிவே.
இளமங்கை வள்ளிதனை கைப்பிடித்த விருதனுக்கு எத்தனை அபிஷேகம்.
பெட்டிக்கா இங்க பாரு.
இளைய தலைமுறையில் பழமொழி வென்ற இளநீர் அபிஷேகம் எங்கள் முருகனுக்கு.
தெய்வமே, நல்ல வேலைக்கு வந்துட்டேன். ஏய், தண்ணி போதும்.
சண்முகவேலுக்கு எத்தனை அபிஷேகம்.
இதெல்லாம் கழுவி விட்டுடலாம். ஒரே பாலா இதெல்லாம் வெளியே வந்து
உலகமெல்லாம் வாழும் உத்தம செல்வனுக்கு எத்தனை அபிஷேகம்.
என் மோதிரத்தையும் வச்சு கொடுங்க.
உள்ளும் புறமும் பிணிகள் தீர்த்திட திருநீறு
அம்மா.
அது பாருங்க,
அபிஷேகம். எத்தனை அபிஷேகம் எத்தனை அபிஷேகம் எங்கள் முருகனுக்கு.
இந்தாங்க.
சூரனை வென்ற சண்முகவேலுக்கு எத்தனை அபிஷேகம். எத்தனை அபிஷேகம் எத்தனை அபிஷேகம் எங்கள் முருகனுக்கு. சூரனை வென்ற சண்முகவேலுக்கு எத்தனை அபிஷேகம். எத்தனை அபிஷேகம் எத்தனை அபிஷேகம் எங்கள் முருகனுக்கு. சூரனை வென்ற சண்முகவேலுக்கு எத்தனை அபிஷேகம்.
எப்ப அந்த மாப்பு எடுத்துருவா. இந்த பால் இந்த குப்பையில வந்து குப்பையில போட்டுருங்க. வாங்க, இந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ அந்த ஆயா நான் கலக்கிறேன் வெளியே.
ஓம் மரணிதிருஷ்டாய நமஹ. ஓம் பிரபவே நமஹ. ஓம் பிங்களாய நமஹ. ஓம் விருத்திகாசுனவே நமஹ. ஓம் திகிவாகனாய நமஹ. ஓம் திவிஷ்டம்போஜாய நமஹ. ஓம் திவிஷ்டநேத்ராய நமஹ. ஓம் சக்திதராய நமஹ. ஓம் விஷிதாஷ பிரபஞ்சனாய நமஹ. ஓம் தாராகாசுரசங்கராய நமஹ. ஓம் ரக்ஷோபலம் வர்தனாய நமஹ. ஓம் மத்தாய நமஹ. ஓம் உன்மத்தாய நமஹ. ஓம் சுரசன்ய நமஹ. ஓம் சுரக்ஷகாய நமஹ. ஓம் தேவசே நாவதே நமகாவம் கிருபாலவே நமகாவம் பக்தவஜ்ஜலாய நமகாவம் உமாசுதாய நமகாவம் சக்திதராய நமகாவம் மயூரவாகனாய நமகாவம் குமாராய நமகாவம் கிரளஞ்சதாரணாய நமகாவம் ஸ்ரீநாண்ய நமாவம் அக்னிஜன்யே நமாவம் விஷாகாத்மாம் சங்கராத்மஜாய நமகாவம் சிவஸ்வாமினே நமகாவம் கணஸ்வாமினே நமகாவம் சர்வஸ்வாமினே நமகாவம் சனாதனாய நமகாவம் அனந்தசக்தியே நமகாவம் அக்ஷோபிய நமாவம் பார்வதி பிரியநந்தனாய நமாவம் கங்காசுதாய நமாவம் சரோத்பூதாய நமகாவம் மாபூதாய நமாவம் நனாவித பரிமளபத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
நம்ம வாங்கிக்கிறதுக்கா இது
ஓம் உமாய நமகாவம் பகவத்யாய நமகாவம் பத்ராய நமகாவம் சர்வாண்ய நமகாவம் ஜகாய நமகாவம் ஜகாய நமகாவம் வாண்ய நமகாவம் சர்வகதாய நமகாவம் கௌரியாய நமகாவம் வாராக்ய நமகாவம் கமலப்பிரிய நமகாவம் சரஸ்வதிய நமகாவம் கலாய நமகாவம் மாயாய நமகாவம் மாதங்கிய நமகாவம் திரிபுராய நமகாவம் அம்பிகாய நமகாவம் சாகம்பரிய நமகாவம் சிவாய நமகாவம் சண்டியாய நமகாவம் குண்டலின்ய நமகாவம் கிரியாய நமகாவம் சந்திரிகாய நமகாவம் ஸ்ரீஹை நமகாவம் மதுமத்திய நமகாவம் கிரீஜாய நமகாவம் சுபாகாய நமகாவம் பராய நமகாவம் பத்மாவதிய நமகாவம் அம்சே நமகாவம் அம்சே நமகாவம் பத்மநாப சகோதரியே நமகாவம் அபர்ணாய நமகாவம் லலிதாய நமகாவம் தாதவ்ய நமகாவம் குமாரியே நமகாவம் சிவாகின்ய நமாவம் சம்பவியே நமகாவம் சுமுகியே நமாவம் மைதிரியே நமாவம் விஸ்வரூபிண்ய நமாவம் ஆர்யாய நமாவம் மிருடான்ய நமாவம் லிங்காரிய நமாவம் ரோதின்ய நமாவம் சுதானாய நமாவம் அஜாபாய நமாவம் பராபராய நமாவம் சோபாய நமாவம் சர்வவர்ணாய நமாவம் வரப்பிரிய நமாவம் மகாலட்சுமி நமாவம் ஸ்வராய நமாவம் நாவித பரிபலபத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
புடவை வைக்கணுமா? ஆயா துப்பு துப்பு முழிக்கிறாங்க. ரெண்டு பேரும் யாரு கல்யாணம்? ஏய், எனக்கு வீசிங்க எல்லாம் அப்படி போகுது.
யோபாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமா வா அவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. யா ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. ஓம் ராஜாதிராஜாய பிரகயஷாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே சமே காமகாமாய மக்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது. குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமக. ஓம் மந்திரபுஷ்பம் பிராத்னபுஷ்பம் ஸ்வர்ணபுஷ்பம் சமர்ப்பயாமி.
இந்த புடவை இங்க வைக்கணுமா?
கட் பண்ணுமா?
கட் பண்ணு சாமி.
ஏய்,
சரி சரி, கிடைக்கலன்னா விடுங்க.
வாங்க, வாங்க.
சரி விடுங்க, பரவாயில்ல விடுங்க.
கிடைக்கலையா?
சம்மட்டி வாங்குடி.
இப்பதான்
எங்க தீப்பொறி ஆ கொளுத்துங்க அப்படியே.
தட்டுல வச்சுக்கோங்க ஐயா, அத தட்டுல வச்சுக்கோங்க.
ஐயோ, நான் முதல்ல ட்ரெஸ்ஸை கழட்ட வீடு.
தட்டுல வச்சுக்கோப்பா. ஏப்பா தட்டுல வச்சுக்கோங்க. அப்பா
அப்படியா?
முருகா சரணம், கந்தா சரணம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஏய் போடுறே, அரோகரா போடுறே.
அரோகரா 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தா கடம்பா கார்த்திகேயா அரோகரா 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 அரோகரா.
சத்தமாக தான் போடுங்க. விடு தம்பி.
அம்மா தட்டு கொடுமா.
மேலே வச்சிருங்க.
அங்கே அம்மா அப்படியே பாஸ் பண்ணுங்கம்மா, அப்படியே எல்லாருமே வந்து எடுத்துக்கோங்க. இவ ஃபர்ஸ்ட் முதல்ல ஃபர்ஸ்ட் சுத்தமா போடுங்க, சுத்தமா போடுங்க.
மணி மணி. ஓம் தராதனம் மரதமரணம் மகாவரதம் ருத்ரயோனம் சர்வநாதம் சுகம் சகலம் சரணம் பிரபத்தே. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசூராய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத்.
சாமுக்கு ஆரத்தி சாமுக்கு. நம்ம பக்கத்துல வந்து நம்ம நீ பக்கத்துல நின்னுக்கோ.
ஓம் ஸ்ரீ வள்ளிதேவ சேனாபதி சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமः.
என்ன சிரிக்கிறாரு முருகர்?
ஆத்மதீபம் தரிசயாமி.
All cover.